வந்துக்கிறான் என்னங்க?
ஐயா, என் அக்கால ஊர் மேல விட்டான். ஐயா,
இந்த மாரி அடிக்காத அடிக்காதன்னு சொல்லிட்டு தான் உனக்கு சூத்துலே குத்தணும் அன்னைக்கு.
எங்க அக்கா ஊர் மேல விட்டுனா? எங்க அக்கா விட்டா? சொல்லுமா சொல்லுமா? கேட்கலாமா?
எங்க அக்கால சொல்லாதீங்க, கோவம் வரல, உனக்கு ஏன் கோவம் வருது?
யாருங்க யாருங்க யாரு?
அப்ப உங்க மகளை விட்டுக்கிறியா? ஓ ஓ ஓ ஓ ஓ
நானு?
விட்டிருப்பான் அவன், விட்டிருப்பான், சூத்துல துணி மாட்டிக்குதுங்க.
தூத்த துணி மாட்டேன், பீரோல துணி மாட்டேங்கிறா கம்யூனிட்டி.
ஐயோ ஐயோ அம்மா அடிச்சு
ஏய், என்னடா கால தாமதம்?
அதை ஏன் கேக்குற?
என்ன என்னடா குறை?
பெரிய குறையா போச்சு. ஐயோ, என் ஊர்லயே என் பொண்டாட்டி எங்க அம்மா தான் பெரிய திருடி ஆகுறாங்கப்பா.
என்னடா சொல்ற?
ஆமா,
தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணினா? ஏய்,
தெரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கல. எனக்கு ஒரே ஒரு தாய் மாமங்கிறான். அவன் எங்க இருக்கிறான்? குண்டூர்ல இருக்கிறான்.
குண்டூர்ல, ஆந்திரா குண்டூர்ல.
ஆமா, இங்க எங்கேயும் பொண்ணு கட்டாம அங்கதான் போய் கட்டினான்.
ஏய் ஏய்
குண்டூர்ல போய் கட்டினான். ஒரே ஒரு தாய் மாமா, அவனுக்கு ஒரே ஒரு பொண்ணு. என்ன பண்ண, கல்யாணம் பண்ணி இட்டுன்னு வந்துட்டான்.
ஏய்,
அவளும் மோசமான திருடி பழுகுது, எங்க வீட்டுல இருக்கிற எங்க அம்மாவும் மோசமான திருடி பழுகுது.
அடி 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 அடி.
ஐயோ, அது ஏன் கேக்குற?
ஏய்
நான் கூத்துக்கு இப்படி யாரு கிளம்பிடுறதே, இவளுங்க நைட் ஆனா எங்கன்னா ஊடு ஊடா பூந்து திருடு.
ஏய், ஐயோ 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 ஐயோ.
இது எனக்கு தெரியாம போயிடுச்சு.
ஏய்,
இது என்ன ஆச்சு, நான் அதுல விட்டேன் பாருங்க.
என்ன விட்டா?
கதையை கேட்கும் போது குறுக்குல குறுக்குல விட்டாங்க. அம்மா உன் வாயில சொல்லுவேன்.
ஏய், நீ தான் விட்டான்றா. என்னடா ஓட்டாங்க அம்மா சொல்றது?
சரி விட்றா, என்ன சிரிச்சிங்க கிடக்குற? என்ன பண்ணாத, கதை கேட்கும் போது தான் சிரிச்சிங்க அடிப்பிய. என்ன பண்ணா, எங்க மாமனார் செத்துட்டாருன்னு எனக்கு செய்தி வருது.
அடிடி.
நான் என்ன பண்ணா, பண்ருட்டி பக்கம் ஆட்டத்துக்கு போட்டேன்.
ஏய் ஏய், வர முடியாது.
என்னால கரெக்ட் டைமுக்கு வர முடியல. நான் என்னன்னா, ஏம்மா ஏம்மா நீ பாப்பா விட்டு நீ கிளம்பி முன்னாடி போ, அவங்க அப்பாவை பறி குத்துட்டாவா, நான் வர வரைக்கும் வச்சுன்னு உட்காந்துருக்காத, நீ அவளை இட்டுன்னு போன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்.
ஆமா.
எங்க மாமனார் வீட்டை போய் பார்த்தா எப்ப சாதாரண பந்தல் கிடையாது, அப்படியே அவரைக்கா பந்தல்.
அடி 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 அடி
அடே உங்க அம்மா ஆட்டாவை ஓட்டிங்கிறீங்க. கதையை மட்டும்தான் கேட்கணும்.
சொல்றா.
என்ன பண்ண, பந்தல் கிந்தல் போடல, இந்த மெத்த வீட்டுக்கும் இந்த மெத்த வீட்டுக்கும் நடுவுல அவரைக்காய் பிஞ்சு காயை விட்டு தொங்குது.
ஏய், தோக்குதே.
அதுக்கு இடையில எங்க மாமனாரை சொருவி வச்சுட்டாங்க.
அடடே, அவரை பந்த கீழே.
வேற எந்த பந்தலும் கிடையாது, இந்த பந்தலெல்லாம் போடல.
ஏய்
அவரைக்காய் பந்தல் காசுக்கு கஞ்சி பிடிச்சிங்கன்னு அதுக்குள்ளேயே வச்சுக்கிறானுங்க.
ஏய்,
என்ன பண்ணா, இவளுங்க போனாளுங்களே, எங்க அம்மா என்ன சொல்லினாலும் என் பொண்டாட்டி என்ன சொல்லினாலும், எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு அண்ணன், என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு அப்பா.
அண்ணன்
என்ன
ரெண்டு பேரும் அண்ணனை பத்தி அவங்க அழணும், அப்பனை பத்தி இவங்க அழணும்.
அவங்க இவ அழுவணும்.
ஏய் ஏய்
என் பொண்டாட்டி போனாலே, என் பொண்டாட்டி போய் ஒரு வாரமா நின்றுக்கிறான். எங்க அம்மா போய் இந்த அவரைக்காவை பார்த்தா பாரு, எங்க அம்மா என்னன்றா, எங்க அம்மா சொல்லி நழுவுனா ஒரு அண்ணனுக்கு என்ன நான் குறைய சொல்லி நழுவலாம்.
ஏய், ஆமாண்டா, என்ன பண்ண போச்சா?
ஏன்னா என்னை இப்படி பார்த்து வளர்த்திய, என்னை இப்படி கூட்டி கூத்திய கூட்டி கூத்தியா
ஏய் ஏய், என்னடா
இல்ல
கூட இருந்து குடுத்தியே.
ஊதி கொடுத்த மாமனா அவரு.
கூட இருந்து குட்டியே என்னை இப்படி பார்த்து வச்சு கல்யாணம் பண்ணி அமிச்சியே.
ஏய்
இன்னைக்கு நான் வந்துக்கிறேன் பாரு அண்ணா, நீ பத்து கிடக்குறியே அப்படித்தான் அழுகணும்.
அப்படிதான் அழுவணும். ஆமா
ஆனா எங்க அம்மா என்ன அழுகுறா தெரியுமா? நீ பாட்டி ஆடி மருமகளே, நீ பாட்டி ஆடி மருமகளே, பந்தலில அவரைக்காயா அவரைக்காயா.
முஞ்சில காரியத்துக்கு பண்ணாங்க.
நான் காரி துப்புல ஐது காட்டுண்டா பட்ட சொல்லி சொல்லி நான் இது மாதிரி என்ன
நிறைய சொல்லி
ஏய் இவெல்லாம் ஆம்பளை, நான் பொட்டை.
பண்ணிக்கிறேன் பாரா. என்ன எங்க அம்மா சொல்லி அழுவுனா என்னன்னத்தை சொல்லி அழுவுனா.
ஏய் ஏய்
ஆனா எங்க அம்மா என்னன்னு அழுவுறா, பாட்டி ஆடி மருமகளே பந்தலில அவரைக்காயா அவரைக்காய்.
அவரைக்காயே
இது யாருக்கு சிக்னல் கொடுக்குறா?
யாருக்கு?
என் பொண்டாட்டிக்கு சிக்னல் கொடுக்குறா எங்க அம்மா.
மருமகளுக்கு. ஏய்
என் பொண்டாட்டி என்ன பண்ணிக்கிறா பாரு, ஒரே ஒரு அப்பனாச்சே பொண்ணு ஊர்ல வர கிளம்பி வரான்னா ஊர் ஜனமே தருவான், ஐயோ அந்த பொண்ணு வராடா.
ஏய் ஆமாம்பா, ஊர் ஜனமே திரண்டு வரோம். வராடா, ஒரே பொண்ணு, ஒப்பட்ட பொண்ணு.
சாப்பிட்டுங்கிற சோத்தை கூட காலால அப்படி வச்சுட்டு வருவாங்களாம்.
ஏய்
நீ வழி விட்டு நில்ல, இந்த மாதிரி செய்ய மாட்டான், போடா வரமா. பக்கத்துல தான் நிப்பான் அப்படியே. வா இப்படி. இப்ப நில்லு, இது மாதிரி நில்லு. என்ன பண்ணுவாங்க, அந்த சாட்டுங்கிற சோத்தை கூட தள்ளி வச்சுட்டு ஓடியாருவாங்களாம். ஐயோ அந்த பொண்ணு என்ன சொல்லி நழுவுமோ, ஏது சொல்லி நழுவுமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓடியாருவாங்க.
என்னாச்சோ ஏதாச்சோ.
ஏய்
ஊங்கொட்டி கால்றா
நீ எங்கடா வாய் திறக்க விடுற?
நான் வாயில விட்டு வச்சுக்கிறேன் உனக்கு,
என்னத்த வாயில
அப்புறம் வாயை திறக்க விடுறேன்னு கேக்குற.
சொல்றா?
பொண்ணு என்ன சொல்லி நழுவலாம்.
ஆமாட்டா.
ஆனா என் பொண்டாட்டி என்ன சொல்லி நழுவுறாங்க, எப்பா என்னை இப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தியேப்பா, நான் இத்தனை பிள்ளையெல்லாம் பெத்திருக்கிறேன், நான் இப்படி வந்துக்கிறேன் எப்பா, நான் உன் ஒரே பொண்ணு வந்துக்கிறேன், என்ன பாரு எப்பா அப்படின்னு சொல்லி மாற கொடுத்து தாங்குவான்னுவாங்க.
ஏய் அது திறந்து பாரு. ஆமாண்டா.
ஆனா என் பொண்டாட்டி என்ன நழுவுறா, நான் பார்த்தேன்டி மாமியத்த, நான் பார்த்தேன்டி மாமியத்த, நீ போத்து நம்ம போகும்போது அத்து புள்ள அத்து புள்ள.
அதுக்காகத்தான் போறதுமா.
இது யார் சொல்றது? என் பொண்டாட்டி சொல்லி நழுவுறா.
ஏய்
இந்த பாம்பின் கால் பாம்பு அறியுன்னுவாங்க பாரு, இவளுங்க தான் திருடின்னு பார்த்தா இவளை விட பெரிய திருடி அந்த ஊர்ல இருக்கிறா பாரு.
ஆமாண்டா, அந்த ஊர்ல இருக்கிறான். ஏய்
இவளுங்க இந்த மாரி நாங்க மலையாட்டம் புள்ளிய காட்டி வச்சு ஆயுதுங்கிறோம், நீ பாத்தியாடி மருமகளை பந்தலில் அவரைக்காய் என்ற, நான் பார்த்தண்டி மாமியத்தை போகும்போது அர்த்தம் புள்ள அவன்றா, நீங்க என்னத்துக்கு அழுவத்துக்கு வந்தீங்களா இல்ல இந்த பந்தலில் இருக்கிற அவரைக்காயை பேசி வந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்பின் கால் பாம்பு அறி மாரி அந்த ஊர் திரு அவன் என்ன பண்றா பாரு, ஒரு வயசான ஆயா பழுகுது அவ.
ஏய் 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 அவ கேட்கணும். ஏய்
அவன் என்னன்றா, எம்மா கண்ணு இது விதைக்க விட்டு அவரைக்காடியா, இது விதைக்க விட்டு அவரைக்காடியா, நீ பொறுத்து கையை வச்சீங்கன்னா நான் வேட்டி போடுவா வேட்டி போடுவா.
இப்படியே நிக்கிறா பழுக்குதே அவ.
கதை வேணாம் போடா.
வாடா வா, வா. இந்த மாதிரி முழு பையன் கேட்டு
ஏய், கண்ணு தெரியாம
இல்ல உள்ள தண்ணி கொஞ்சம் கம்மியாகுது.
என்னது துப்பிட்டாடா?
என்ன யாரு வைக்கிறது?
ஆவுன்னா இவன் இந்த மாதிரி சிரிச்சுங்க கிடப்பான்.
ஏன்டா சிச்சி கிடக்குற? உள்ள என்ன வைக்கிறது?
என்ன பண்ண அங்க விட்ட சவாரி தான் இவளுங்க ரெண்டு பேரும் கிளம்பி விடாட்டாலுங்க என்ன புடிச்சிட்டு குத்து குத்துற குத்துறாங்க ஐயா. அங்க விட்ட ஓட்டம் தான் நான் இங்க வந்து நிக்கிறேன்.
இங்க வந்தேன்.
இந்த பேர் மகா பருப்பு உட்காந்துக்கிறார் பேரு மகா பிரபு.
பாருங்க
அந்த
சும்மா நேரம் கதைகள் சும்மா தானே கிட்டி சும்மா இருந்தானா?
ஏய்,
நான் என்ன பண்ணுவேன்?
ஏண்டா? ஏய்,
திருட்டு பையன் கம்மனு.
ஐயா பாட்டி ஆடி மருமகளே.
ஏய்,
டேய், மறுபடியும் மருமகன் ஏன்டா போற?
மாமியாத்த.
இப்ப இவரு பேர் கேட்டுக்கிறா காரணம்.
ஆமா.
இவரு விட்டு பந்தல்ல இப்ப சொரக்கா தொங்கிது யாரா இருப்பான்?
ஏய், ஏண்டா எனக்கு முன்பதாக வாடா என்றால் எட்டு கதைகளை கொட்டி அழைக்கின்றார்.
நாங்க தான் வரலையாம மயிர புடுங்க தூக்கி வந்த.
ஏய், என்னடா?
சரி வந்தது வந்த வந்தது வந்த அந்த துணி தூக்கி பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல, அதை கட்டி வச்சுக்கிறோமே.
ஏண்டா எந்த துணிய? ஏய், ஏண்டா எனக்கு பின்னதான் நீ வரணும்.
உனக்கு பின்னாடி தானே வரணும், எங்களுக்கு முன்னாடி நீ தானே வரணும். அப்புறம் ஏன் காலதாமதம் கேட்டுக்கிறேன்?
அவன் ஏன் கேக்குறான்? ஏன்னா அரசாங்கத்துக்கு முன்னாடி யாருங்க வரணும்?
இவன் வசந்தம் வந்துட்டான் பழுக்குதுடா.
யாரு?
சத்தியமாதான் உம்மால கூட்டம் பத்தி
இதே மாதிரி சிட்டிங் அடிச்சு போனா காலைல 1800 ரூபாய் பிரிக்கி வைக்கணும் ஊருக்கு நம்ம.
என்னடா என்னடா என்னடா?
யார் அப்பா அம்மாவோ?
ஏய்
ஏய் மச்சான் அவளை சிரிக்கன்றா.
ஏய், தகத்திலாதி பிரதாபன் இங்கத்திலாபதி குலத்தி
ஜெகத்தில் மிகுந்த உணவுல தீபல்
தகத்திலாதி பிரதாபன்
ஜெகத்தில் பிறந்தாமல் மிகுந்த உணவுல தீபல் நானே நானே.
பாட்டு பாடிக்கிறேன்னு.
ஏதோ பாட்டு பாடுகிறீங்களே, நாங்க அப்படியே சும்மா எங்க பாட்டு
அப்புறம் ஏன்டா சும்மா நின்னுக்கிறேன்னு கேப்ப.
யார் எங்க? ஏய், நான் யார்?
கருவா பையா.
எப்பேற்பட்டவன்?
ஆமாங்க சொல்லு.
ஏய், என்னுடைய வீரமைப்படி, என்னுடைய வீரம்,
ஐயா யாரு? ஆஹா,
ஆமா அத போடு, விடாத, தூக்க.
வேகம், அண்மை, பலம், பராக்கிரமம் எப்பேற்பட்டவன்டா?
ஐயா யாரு? அவர் திறமைன்னா
ஏண்டா
அதான்
ஐயா எப்படிப்பட்ட பாடு?
யார் பாட?
யாரா பாடு?
என்ன கேட்ட?
ஏய் என்னடா அவரு போய் பாடுன்ற?
ஐயோ
அப்படியே கூட ஒரு பாடா இருக்கட்டும்.
என்ன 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 என்ன
உன்னங்க கேட்டாங்களா? ஏன்டா அவரு கூட்டி கொடுத்த பாடுதான், கூட்டி கொடுத்த பாடுதான் உன்னை கேட்டாங்களாங்க?
ஏய்,
இல்லடா சொல்லல.
ஏங்க ஏங்க எங்கேயாச்சும் போட்டா உனக்கு தானே உங்க அம்மா உனக்கு சப்போவே விடுறது கிடையாது.
யாரு?
இதுக்கு தானே, இதுக்கு தான் உனக்கு சப்போ விடுறது கிடையாது.
என்னது தப்பு விடுற? என்னதுடா?
உனக்கு சப்போ விடுறதே கிடையாது. இதுக்கு தான் நான் என்னன்றேன்னா உனக்கு சப்போர்ட் பண்றேன்.
ஏய்
ஏண்டா இவ்வளவு நாளுக்குள்ள அவர் கூட இருக்கிறேன்.
என்னடா? ஏய் சின்ன வயசுல இருந்து
சின்ன வயசுல இருந்து அவர் கூட இருக்கிறேன். ஏன் வாயால என்னைக்குன்னா உங்களை பாடுன்னு கேட்டுனாடா பாடு. டேய் இம்மாத்திரம் பிள்ளைல இருக்குடா. இந்த சின்ன வயசுல இருந்து அவர் கூட இருக்கிறேன்.
உன்னை தூக்கி வளர்த்து வளர்த்தாடா.
என்ன பாட்டு எம்மா மூத்திரம் பிள்ளைல இருந்து இருக்கிறேன் தெரியுமா?
ஏய்
என் வாயால பாடுன்னு கேட்டுனா அந்த பாடு பாடு
நீ கேட்க
ஏடா பாட்டு?
ஏய்
வாயில போட்டு போடா.
அட சும்மா சொல்லக்கூடாதுடா.
ஏய் இவன் பொறுமையா இருந்து சாப்பிட மாட்டான்டா.
எஜமா
ஒரே ஒரு நினைக்கிறேன்.
யாரு? ஏய்!
ஐயோ
ராஜா! எப்படி பிர்ரா?
நான் என்னன்றேன்னா ரொம்ப கத்தி பேசாத, பொட்டை மேல ஏறிக்கும்.
யார்?
வேற ஏன்? ஏய் கம்முனு தம்பி, கக்கா கக்கான்னு சிரிக்காதடா.
டேய் அவன் முதல்ல இருந்தே அவன் சொல்லிக்கிறான். அவன் என்ன சொல்றான் கேட்டியா?
என்ன சொல்லிங்கண்ணா?
அவன்
ஏய் அந்த மாதிரி சிரிக்காதடா.
ஏய் மச்சான்,
இருடா, அந்த மாதிரி சிரிக்காத. முண்டையும் பக்கம் பக்கத்துல முந்தானே தாண்டினா மூணு கொஞ்சம் மறுக்கு மறுக்குன்னு கஷ்டம்.
யாரு? நானா?
கொஞ்சம் கச்சிருவான் இவன். அவனை போய் ஏய் விக்கிரவாண்டி ஸ்டேஷன்ல வச்சிருந்தேன்டா 3 நாள்.
நானாடா டேய்? ஐயோ! நானு தடுக்கிறாங்க.
இப்பதான் வெளியிட்டுன்னு வந்துக்கிறான். அதுக்கே இருடா, அதுக்கேற்ற மாதிரி வாட்டு உனக்கு 3 பேரும் பத்துக்கிறானுங்க.
உன் பெருமை அவனுக்கு தெரியாது. இரு இவரு பெருமை தெரியாம அவனுக்கு பேசிக்கிறானுங்க.
கொஞ்சம் கச்சிருவான் தம்பி, கொஞ்சம் மூடி வச்சுன்னு எல்லாத்தையும்.
கம்னடா கம்னேட்டியே அந்த இருங்க. டேய் அந்த சின்ன பையன் என்ன தெரியுமா சொல்லிங்கிறான்?
என்ன சொல்லிங்கிறான்?
ஐயோ இந்த ரெண்டு பப்ளியாஸ்காரன் போட்டு அடிச்சுக்கிறானே, ரெண்டு பப்ளியாஸ் போட்டு அடிச்சுக்கிறானே, அவன் மூஞ்ச பாரு.
ஏய் அவனை கேக்குறான், அவன் கேக்குறானே, நீ கேக்குறியா?
அது மட்டும் கேட்கலடா, அவன் கிடக்குறான் டாபரே. அவன் கேக்குறான்
ஏய், நானா டாபரா? ஏய், எப்படியா?
சரி விட்றா விட்றா, வாடா வாடா. ஐய் அவனுடா.
யாரடா?
அட போட, உங்களும் ஒரே அட வரங்க.
உர்ரா டாபரே. ஏய், ஏன்டா சப்பு சப்பு?
சரி போடா.
சரி விடுங்க.
வாடா வாடா, கலைக்கு வாடா.